வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பிரியாணி பார்க்க போகிறோங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்ச ஒரு பிரியாணி, சோயா பிரியாணி. இப்போ வந்து நெய் தேங்காய் எண்ணெய் சேர்த்திட்டு பட்டை சோம்பு பிரிஞ்சி இலை சேர்த்திருக்கிறோம். கல்பாசி இந்த மாதிரி ஹோல் கரம் மசாலா சேர்த்திக்கலாங்க. ஏலக்காய் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு சின்ன வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்திருக்கிறோம். பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கிறோம். ரெண்டுமே சேர்த்துவோங்க. பெரிய வெங்காயம் கொஞ்சம் நிறையவே சேர்த்தலாம். நான் வந்து இதில் ரொம்ப சிம்பிளாக செஞ்ச பிரியாணி இது. அதனால் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கிறேன். புதினா இலை சேர்த்திக்கிட்டேன், பீன்ஸ் சேர்த்திருக்கிறேன். கேரட் இல்லைங்க, அதனால் உருளைக்கிழங்கு சேர்த்திருக்கிறேன். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சது தான் இந்த பிரியாணி. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சோயா சேர்த்திருக்கிறேன். இந்த மாதிரி சில டைம் பொருள் இல்லை, கடைக்கு போகிற டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளான டிஷ் செஞ்சுருவேங்க. வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு செய்வேன். தக்காளி ஒன்று சேர்த்திருக்கிறேங்க. பூண்டு ஒரு மூணு பல்லு, இஞ்சி ஒரு பீஸ் சின்ன பீஸ் சேர்த்தி இடித்து போட்டிருக்குறேங்க. சிம்பிளாக என்ன பொருள் வீட்டில் இருக்குதோ அதை வச்சு ஒரு டிஷ் செஞ்சுருவேன். இன்றைக்கி அப்படி செஞ்ச இதை தான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்குறேன். உருளைக்கிழங்கு சேர்த்திட்டோம். இப்போ வந்து பிரியாணி மசாலா ஒன்றரை ஸ்பூனுங்க. சின்ன ஸ்பூனில் தான் சேர்த்திருக்கிறோம். பார்த்திங்கன்னா ஒன்றரை டம்ளர் அரிசி, ஒன்றரை ஸ்பூன் பிரியாணி மசாலா. கறி மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். அது இல்லைன்னா மிளகாத்தூள் மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. எங்கள் கறி மசாலா ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கறி மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்திருக்கிறேன். இப்போ அரிசி சேர்த்திக்கிட்டோம். அரிசி பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசி, அதை எப்போவுமே சேர்த்து செய்வாங்க. பாசுமதி எப்போவாவது செய்வாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் தயிர் ஊற்றிக்கலாம். நான் வந்து தயிர் மறந்துட்டேன், மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்திக்கிட்டோம். மல்லித்தழை இருந்தால் சேர்த்திக்கலாம். எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் நான் சேர்த்தலை. சேர்த்துலினாலும் டேஸ்ட்லாம் வராதுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட் பார்த்திங்கன்னா. இப்போ தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் வைப்பேங்க. எங்கள் அரிசி ஃபஸ்ட் குவாலிட்டி அரிசிங்க. அப்புறம் பழைய அரிசி, அதனால் மூணு டம்ளர் வைப்பேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், அதனால் அந்த மாதிரி வைப்பேன். புது அரிசினா கம்மியாக உங்கள் அரிசிக்கு எவ்வளோ தண்ணி வைக்கணுமோ அந்தளவுக்கு வச்சுக்கோங்க. ஒன்றரை டம்ளர் வைப்பாங்க, ரெண்டு டம்ளர் வைப்பாங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே பிரியாணி அரிசிக்கு மூணு டம்ளருங்க சீரக சம்பாவுக்கு. தயிர் கொஞ்சம் சேர்த்திக்கிறேங்க. தயிர் சேர்த்துனா தான் டேஸ்ட் வரும். இதுக்காக மறந்துட்டேன், இப்போ சேர்த்திட்டேன். உப்பு சேர்த்திக்கிறேன் கொஞ்சமாக, ஏற்கனவே சேர்த்திருக்கிறேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டேங்க. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். பாசுமதி ரைஸ்னால் அதுவும் பழைய அரிசி தான் வாங்குவாங்க. அதுக்கு வேணால் ரெண்டு டம்ளர் வைப்பேன். இப்போ வந்து விசில் போட்டு விட்டோம். ரெண்டு விசில் விடுவாங்க, நாங்கள் வந்து மூணு விசில் விடுவோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. வெஜிடபிள் பிரியாணி, சோயா பிரியாணி எப்படி வேணாலும் சொல்லலாங்க. சோயா பிரியாணி தான் சொல்லணும், ஏன்னா வெஜிடபிள் நிறைய சேர்த்துல. உருளைக்கிழங்கு சேர்த்திருக்கேன், பீன்ஸ் சேர்த்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். Thank you, thank you for வாட்சிங்.